இந்த கதை யாரையும் குற்றம் சாட்டுவதற்கோ நீதிமன்றம் போல் தீர்ப்பு வழங்குவதற்கோ அல்ல. இது ஒரு பெண்ணின் உள்ளார்ந்த குரல். அவள் செய்ய நினைக்காத தவறுகள், அவளால் தாங்க முடியாத வெறுமைகள் மற்றும் வேறு ஒருவனிடம் தேடிய தவறான பாசம் எப்படி ஒரு மனித வாழ்க்கையை மாற்றுகிறது என்பதற்கான உண்மை பிரதிபலிப்பு. தாராவின் வாழ்க்கை நம்மில் பலரின் உணர்வுகளுக்கு நெருக்கமானது. சில ஆசைகள் சொல்ல முடியாதவை, ஆனால் அவைதான் ஒருவரின் உண்மை. அவள் சொல்லாத ஆசை. அத்தியாயம் ஒன்று. மதுரையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அந்த கிராமம் மாலையில் காற்று வீசும் போது மட்டுமே உயிர் அடைவது போல் இருக்கும். பகலில் சூரியன் கடுமையாக எரிந்தாலும் மாலையில் மரங்களின் நிழலில் ஓர் அமைதி பாய்ந்திருக்கும். அந்த அமைதிக்குள்தான் தாரா வாழ்ந்து வந்தாள். தாரா, இருபத்து எட்டு வயது, பள்ளி ஆசிரியை. ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியையாக பணியாற்றுகிறாள். காலை எட்டு மணிக்குள் அவள் எப்போதும் பள்ளிக்குச் சென்று விடுவாள். அங்கு மாணவர்கள் காலை வணக்கம் மிஸ் என்று கூவினாலும் அவளது முகத்தில் பெரிதாக புன்னகை தோன்றாது. புன்னகை மறந்து பல வருடங்களாகிவிட்டது. அவளது கணவர் ரகுல் நகரத்தில் ஒரு பிரைவேட் கம்பெனியில் அக்கவுண்ட் ஆபீசராக வேலை பார்த்து வருகிறார். ரகுல் பிஸியான மனிதர். ஆனால் பிஸி என்பதற்கு பதிலாக பாசம் இல்லாமல் மறைந்து கிடந்தது. அவன் வாரம் ஒரு முறை மட்டும் வீட்டிற்கு வருவான். வந்ததும் மொபைலில் மூழ்கியிருப்பான். தாராவிற்கு பேச வேண்டும் என தோன்றினாலும் அவனது முகத்தில் இப்போ பேசாதே என்று சொல்லும் ஒரு அமைதியான தடுப்பு இருந்தது. அவளது வீடு பழைய சிமெண்ட் சுவர்கள், மாடியில் காய வைக்கப்பட்ட துணிகள், வாசலில் மலர்ந்த ரோஜா செடி, இவைகளோடு சேர்த்து மாலை நேரத்தில் அவள் வீட்டு வாசலில் அமர்ந்து சூரியன் மறையும் வண்ணத்தை பார்த்து கொண்டிருப்பாள். காற்று மெதுவாக வந்து அவளது முடியை அசைக்கும். ஆனால் அவளது உள்ளம் அசையாது. ஒரு மாலை அவள் வீட்டுக்குள் இருந்து கொண்டிருந்த போது மின்சாரம் தடைப்பட்டது. விளக்கில்லா அறையில் அவள் பழைய மொபைல் போனை எடுத்து ஸ்க்ரோல் செய்யத் தொடங்கினாள். பன்னிரண்டாம் வகுப்பு புகைப்படம். அவள் பக்கத்தில் சிரித்தபடி நின்றிருந்தவன் ஆர்வின். அந்த பெயர் பல ஆண்டுகளாக அவள் நினைவில் வரவில்லை. அவன் சிரிப்பு, பேசும் விதம், அவளை தாரு என்று கிண்டலாக அழைத்தது எல்லாம் ஒரே நொடியிலே நினைவில் திரும்பின. அவள் திடீரென அந்த பெயரை ஃபேஸ்புக் தேடலில் தட்டினாள். அது அங்கே இருந்தது. ஆர்வின், ஒரு சின்ன ப்ரொஃபைல் படம். அவன் இப்போது சென்னையில் வேலை செய்கிறான் போல. தாரா சிறிது நேரம் அந்த ப்ரொஃபைலை பார்த்து கொண்டிருந்தாள். அவனை நினைக்கக்கூடாது என்று அவளது உள்ளம் சொன்னது. ஆனால் ஒரு ஹாய் சொல்லுவதில் என்ன தவறு என்று இன்னொரு குரல் கேட்டது. அந்த இரண்டின் மத்தியில் அவள் விரலை மெதுவாக நகர்த்தி மெசேஜ் டைப் செய்தாள்.
ஹாய். அவள் அனுப்பிவிட்டு போனை கீழே வைத்தாள். மனம் துடித்தது. பத்து வருடம் கழித்து ஒரு மெசேஜ். அவன் பார்த்தால் என்ன நினைப்பான்? அவள் தன்னிடமே கேட்டுக்கொண்டாள். அவன் மெசேஜ் பார்த்தாலும் என்னை தப்பாக நினைக்கக்கூடாது என்று தன்னை நியாயப்படுத்திக் கொண்டாள். பத்து நிமிடங்கள் சென்றன. மின்சாரம் இன்னும் வரவில்லை. வெளியில் இருட்டு இறங்கி கிராமத்தின் மூலைகளில் நாய் குரல் மட்டும். அந்த நேரத்தில் போனில் ஒரு மெசேஜ் ஒளிந்தது. தாரா, நீங்கதானா? நம்ப முடியல. அவள் கண்கள் சில நொடிகள் திரையில் நின்றன. இதயம் திடீரென்று உயிர் பெற்றது போல் இருந்தது. அவள் சிரித்தாள். நீண்ட நாட்களுக்குப் பிறகு உண்மையான சிரிப்பு. அடுத்த சில நாட்களில் அந்த மெசேஜ்கள் மெதுவாக உரையாடலாக மாறின. முதலில் வெறும் எப்படி இருக்கீங்க, இப்போ எங்கே வேலை போன்றவை. பின்னர் அவன் கேட்டான், நீ இன்னும் அதே மாதிரி பேசுறே, பள்ளிக்காலம் நினைவுக்கு வருகிறது. அவள் சிரித்தாள். அந்த காலம் எவ்வளவு நல்லா இருந்தது தெரியுமா ஆர்வின்? அப்போ எல்லாம் எளிமையாக இருந்தது. உன் சிரிப்பு எனக்கும் இன்னும் ஞாபகம் இருக்கு. அந்த வரி அவளை ஒரு நொடிக்கு அமைதியாக்கியது. அவள் இதயத்தில் ஏதோ ஒரு சிறு தட்டுப்பாடு. அவளுக்குள் ஒரு குரல் எழுந்தது. இது வெறும் நட்புதான். ஆனால் அந்த குரலை விட மெல்லிய இன்னொரு குரல். அவன் நினைவில் இன்னும் நீ இருக்கிறாய். அடுத்த நாள் பள்ளியில் பாடம் நடத்தும்போது கூட அவளது மனம் அவனது மெசேஜ்களில்தான் சென்றது. மாணவர்கள் எழுதும் எழுத்துக்களிலும் அவனது பெயர் தெரியும் போல. மாலை வீட்டிற்கு வந்தபோது ரகுல் வீட்டு வாசலில் அமர்ந்திருந்தான். அவள் மகிழ்ச்சியுடன், இன்று சீக்கிரம் வந்துட்டீங்களா என்றாள். அவன், ஆமா, ஆனா நாளை மீண்டும் கிளம்பணும் என்றான். அந்த மூன்று வார்த்தைகள் அவளது உள்ளத்தை வெறுமையாக்கின. அவள் சமையலறையில் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவளது எண்ணம் வேற எங்கோ சென்றுவிட்டது. ஒரு வார்த்தை கூட பாசத்துடன் பேச முடியாதா? இரவு உணவின் போது அவள் பேச முயன்றாள். இன்றைக்கு பள்ளியில் என்று தொடங்கியவுடன் ரகுல் தன் மொபைலை நோக்கி, ஆம், சரி என்றான். அவள் நிறுத்திக் கொண்டாள். அந்த இரவில் அவளுக்கு தூக்கம் வரவில்லை. பக்கம் திரும்பி போனை எடுத்தாள். ஆன்லைன் என்று ஒளிந்திருந்தது ஆர்வினின் பெயருக்கு அருகில். ஒரு சிறிய தயக்கத்துக்குப் பிறகு அவள் மெசேஜ் அனுப்பினாள். நீங்க இன்னும் விழித்திருக்கிறீங்களா? ஆமாம், தூக்கம் வரல. நீங்க? எனக்கும். அந்த இரவு இருவரும் நீண்ட நேரம் பேசினார்கள். பள்ளி நாட்கள், ஆசிரியர்கள், கனவுகள், இழந்த வாழ்வுகள். மதிய வெப்பம் கடந்த மாலை காற்றைப் போல அந்த உரையாடல்கள் அவளது உள்ளத்துக்குள் மெதுவாக நுழைந்தது. அவள் உணரவில்லை, அந்த உரையாடல் ஒரு பாசத்தின் துவக்கம் அல்ல. அது அவளது மனத்தின் வெறுமைக்கு ஓர் மருந்து. ஆனால் அந்த மருந்து ஒரு நாள் விஷமாக மாறும் என்பதை அவளுக்கு இன்னும் தெரியாது.
அத்தியாயம் இரண்டு. மாலை நேரம். பள்ளி முடிந்து தாரா வீடு திரும்பும் வழி. சூரியன் சற்றே தாழ்ந்து வானம் ஆரஞ்சு நிறத்தில் மாறியிருந்தது. பக்கத்து மரங்களின் இலைகள் மெதுவாக அசைந்தன. காற்று சிறிது தணிந்திருந்தது. அவள் சைக்கிளில் மெதுவாக வீட்டிற்கு சென்றாள். வழியிலே சிறிய தேநீர் கடை ஒன்றில் ஆண்கள் அரசியல் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவள் காதுகளில் அவன் குரல்தான். நீங்க இன்னும் அதே மாதிரி சிரிக்கிறீங்க? அந்த வாக்கியம் நாளுக்கு நாள் அவளது மனதில் ஒலித்துக் கொண்டிருந்தது. வீட்டிற்கு வந்து அவள் பையை விட்டு உட்கார்ந்தவுடன் சுவற்றில் தொங்கியிருந்த கடிகாரம் ஆறு மணி அடித்தது. அவளது கை தானாக மொபைலை எடுத்தது. திரையில் அவன் பெயர் ஆர்வின், ஆன்லைன். அவள் சில வினாடிகள் பார்த்தாள். ஒரு சின்ன புன்னகை. வணக்கம் சொல்லலாமா? இல்லை, அவன் பேசட்டுமா என அவள் மனதில் எண்ணினாள். இன்னும் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே மெசேஜ் ஒளிந்தது. வீடு வந்திட்டீங்களா? அவளது முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் ஒரே நேரத்தில். ஆமா. நீங்க? ஆபீஸ் முடிஞ்சது, டீ குடிச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க தினமும் வருவது இதே நேரம்தானா வீட்டுக்கு? ஆமாம், பள்ளி முடிஞ்சதும் வீடு வரது இதுதான் நேரம். அந்த உரையாடல் அன்றைய தினத்தை கடந்து அடுத்த நாள்களிலும் தொடர்ந்தது. தினமும் ஒரே நேரத்தில் அவளது மனம் அவரை எதிர்பார்க்கும். ஒரு நாள் அவன் சொன்னான், நான் சென்னையிலிருந்து மதுரைக்கு வரப்போறேன் அடுத்த மாதம், பார்க்கலாமா? அவள் சில நொடிகள் அமைதியாக இருந்தாள். பார்க்கலாமா என்ற ஒரு சாதாரண வாக்கியம், ஆனால் அவளுக்கு அது ஒரு கடுமையான சோதனை போல. அவள் இதயத்தில் ஏதோ அசைவொலி. பார்ப்பது என்ன தவறு, பழைய நண்பர்தானே என்று மனம் நியாயப்படுத்திக் கொண்டது. ஆனால் இன்னொரு குரல், இது வெறும் நட்பா? அந்த இரவு அவள் தூங்க முடியவில்லை. வீட்டில் அமைதி. ரகுல் நகரத்தில் ஒரு வாரமாக வந்ததே இல்லை. அவள் ஜன்னல் வழியே வெளியில் பார்த்தாள். வானத்தில் நிலவு முழுமையாக இருந்தது. அந்த ஒளி அவளது முகத்தை மெதுவாகத் தொட்டது. அந்த அமைதியிலும் அவள் மனம் பேசிக் கொண்டிருந்தது. நான் ஒரு பெண், எனக்கும் பாசம் வேண்டும், யாராவது பேச வேண்டும் என்று நினைப்பது தவறா? அடுத்த நாள் பள்ளியில் இருந்தபோது கூட அந்த நினைவு அவளை விட்டு போகவில்லை. மாணவர்கள் எழுதிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவள் கண்ணோட்டம் சாளரத்தை தாண்டி வானத்தை நோக்கியது. அவளது மாணவி லதா மெதுவாகக் கேட்டாள், மிஸ், உங்க முகம் இப்போ சிரிக்குது, ஏதோ நல்ல விஷயம் போல. தாரா சிரித்தாள். அப்படியா என்று அவளுக்கே ஆச்சரியம். பல வருடங்களாக அவளது மாணவர்கள் அவளது முகத்தில் சிரிப்பு பார்க்கவில்லை. மாலை வீட்டிற்கு வந்ததும் அவள் சாப்பாடு செய்து முடித்து மாடியில் அமர்ந்தாள். மதுரையின் காற்று சற்று சூடாக இருந்தாலும் இரவில் அமைதி அளிக்கும். அந்த நேரத்தில் அவன் மெசேஜ் வந்தது.
நான் நாளை மதுரைக்கு வர்றேன். ஒரு காபி குடிக்கலாமா? அவள் திரையில் சில நொடிகள் பார்த்தாள். பார்ப்பது பாவமா? அவள் மனம் கூறியது. இல்லை, ஒரு நண்பரை பார்க்கிறேன். அந்த இரவு அவள் கண்ணாடி முன்னால் நின்று தன்னை பார்த்தாள். நீண்ட நாட்களாக அவள் இப்படி தன்னை கவனித்ததே இல்லை. முடியைச் சரி செய்தாள், லேசாக கஜல் போட்டாள். அவள் முகத்தில் சிறிய ஒளி, ஆனால் உள்ளத்தில் ஒரு துடிப்பு. அடுத்த நாள் அவள் புதிய ஆடையில், பைகளில் புத்தகம் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியே சென்றாள். அவர்கள் சந்திக்க தீர்மானித்த இடம் மதுரைக்கு அருகில் உள்ள ஒரு சிறிய காஃபி ஹவுஸ். மாலை நேரம், சூரியன் மங்கிய வெளிச்சம். அவள் முதலில் வந்தாள். சிறிது பதட்டம். கண்ணை கதவின் திசையில் வைத்துக் கொண்டிருந்தாள். கதவு திறந்தது. அவனை பார்த்த நொடியில் காலம் சில வருடங்கள் பின்னோக்கி சென்றது போல. ஆர்வின் அவன் முகத்தில் அதே சிரிப்பு. தாரா, நீங்க ரொம்ப மாறிட்டீங்க, ஆனா சிரிப்பு மட்டும் அதே மாதிரிதான். அவள் சிரித்தாள். நீங்க மாறல, இன்னும் அதே மாதிரி பேசுறீங்க. அவர்கள் உட்கார்ந்தார்கள். பேசத் தொடங்கினார்கள். பழைய நினைவுகள், ஆசிரியர்கள், பள்ளி வினாக்கள், சின்ன சின்ன கதைகள். சில நேரம் கழித்து அவள் சொன்னாள், நான் இப்போ யாரோ மாதிரி வாழ்க்கை வாழ்கிறேன் ஆர்வின். எல்லாம் சரியா இருக்கிறது போல தோன்றும். ஆனா ஏதோ ஒன்று வெறுமை. அவன் அமைதியாக பார்த்தான். நீங்க இன்னும் அந்த குரலில்தான் பேசுறீங்க. மனசு உடைந்த குரல். பள்ளி நாளிலேயே நான் கவனிச்சேன். அவள் அந்த வாக்கியத்துக்குப் பிறகு பேசவில்லை. மனதில் ஏதோ மாறிக்கொண்டிருந்தது. அவன் கேட்டான், நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? அவள் தலையை தாழ்த்தி மெதுவாகச் சொன்னாள், அதுக்கு பதில் சொல்லணுமா? அவன் கை மேசையில் அவளது விரல்களைத் தொடுமளவுக்கு வைத்தான். நேரடியாய் இல்லை, ஆனால் அருகில். அவள் அந்த வெப்பத்தை உணர்ந்தாள். அந்த ஒரு நொடியிலே அவளது உள்ளம் முழுக்க மாறிவிட்டது. அந்த மாலை அவள் வீடு திரும்பும் வழியில் காற்று மெதுவாக முகத்தில் பட்டது. அவள் சைக்கிள் ஓட்டிக் கொண்டிருந்தாள். ஆனால் மனம் வேறு எங்கோ ஓடிக்கொண்டிருந்தது. அவளது உள்ளத்தில் முதல் முறையாக எழுந்த உணர்வு தடை செய்யப்பட்ட ஒரு மகிழ்ச்சி. அவள் வீட்டிற்கு வந்து மாடியில் அமர்ந்தாள். நிலவு எழுந்திருந்தது. காற்றில் மல்லிகை வாசனை கலந்திருந்தது. அந்த வாசனையும் அவளுக்கே வேறுபட்டதாக தோன்றியது. அவள் தன் மனத்திற்குள் கேட்கிறாள், நான் என்ன செய்கிறேன்? இது வெறும் நட்பா? அல்ல, இது நான் அடக்கி வைத்த பாசமா? அந்த கேள்விகளுக்கு பதில் இல்லை. ஆனால் அந்த இரவு அவள் தூங்க முடியவில்லை. அவளது முகத்தில் சிறிய சிரிப்பு, ஆனால் கண்களில் குழப்பம். அவள் இதயம் மெதுவாகக் கூறியது, நீ பாசம் தேடியது தவறல்ல. ஆனால் அது எங்கே யாரிடம் தேடினாய் என்பதுதான் உனக்கு சோதனை. அத்தியாயம் மூன்று.
மதுரையின் வெப்பம் அந்த மாதத்தில் வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. காற்று எரியும் மணல் போல் சூடாக முகத்தில் அடித்தது. ஆனால் தாராவின் உள்ளத்தில் அதைவிட அதிகமாக காய்ந்தது. அவள் உள்ளம் ஒரு குழப்பத்தின் புயல். ஆனால் வெளியில் அந்த புயல் எதுவும் இல்லை. அமைதி மட்டுமே. அந்த நாள் ஆர்வின் மெசேஜ் அனுப்பவில்லை. வழக்கமாக காலைதோறும் காலை வணக்கம் தாரா என்று வரும் மெசேஜ் காணாமல் போனது. அவள் கையிலிருந்த காஃபி குளிர்ந்தது. ஆனால் அவள் மனம் வெப்பமாக வெந்தது. அவன் நினைக்கவில்லை போல என்று அவள் மனதிற்குள் ஒரு புலம்பல். ஆனால் அந்த புலம்பல்தான் அவளுக்கு அவனை நினைவூட்டும் ஒலி போல ஆனது. மாலை நேரம். வெப்பம் கொஞ்சம் குறைந்திருந்தாலும் வியர்வை அவள் முகத்தில் வழிந்தது. அவள் தோளில் தொலைபேசி வைத்துக்கொண்டு பேசும்போது அவள் குரல் மென்மையுடன் துடித்தது. எங்கே போனாய் ஆர்வின்? இன்று ஒரு வார்த்தையும் இல்லை. அந்த பக்கத்திலிருந்து அமைதியாக சிரிப்பு ஒன்று. உன்னை நினைக்காமல் இருக்க முடியுமா தாரா? அந்த வாக்கியம் தாராவுக்கு திடீரென ஒரு மின்னல் போல பட்டது. அவள் சிரிக்க முயன்றாள். ஆனால் அந்த சிரிப்பில் குழப்பம் கலந்தது. நாம் இப்படி பேசக்கூடாது. நீ எனக்கு நண்பனே. தெரியும் தாரா, ஆனா மனசுக்கு சொல்ல முடியல. சில பேர் வருஷங்கள் கடந்த பிறகும் தனித்துவமாக தோன்றுவாங்க. நீ அப்படித்தான். அந்த வார்த்தைகள் தாராவை நடுங்கச் செய்தன. அந்த வெப்பமான காற்றில் அவள் உள்ளம் முழுதும் ஒரு தீப்பொறியாக எரிந்தது. அந்த இரவு அவள் படுக்கையில் திரும்பித் திரும்பி படுத்துக் கொண்டாள். ரகுல் அப்பொழுது வழக்கம் போல தன் மொபைலில் வேலை பார்க்கிறான். தாரா அவனை நோக்கி பார்த்தாள். அவன் முகத்தில் எந்த உணர்வும் இல்லை. அவன் அருகிலிருந்தும் ஏன் இத்தனை தூரம்? அடுத்த நாள் ஆர்வின் அவளை சந்திக்க வந்தான். அவன் பைக்கை நிறுத்தி வழக்கமான வெப்பத்திலும் ஒரு சிரிப்பை கொண்டு அவள் வீட்டு வாசலில் நின்றான். உன்னை நேரில் பார்க்கணும் தோணிச்சு என்று சொன்னான். அவள் சில நொடிகள் தயக்கத்துடன் நின்றாள். பிறகு வாங்க உள்ளே என்று சொன்னாள். அந்த வீட்டின் உள்ளே ஒரு விசித்திரமான அமைதி. வெளியில் வெப்பம் கடுமையாக இருந்தது. வீட்டுக்குள் விசிறி ஓடிய சத்தம் மட்டும். அவர்கள் இருவரும் குளிர்ந்த தண்ணீர் குடித்துக்கொண்டே பழைய விஷயங்களைப் பற்றி பேசினார்கள். பள்ளி நாட்கள், பிரியாவிடை, வாழ்க்கையின் மாறல்கள். ஆனால் பேசிக்கொண்டே இருந்தபோது அவர்களின் கண்கள் வேறு ஒரு மொழியில் பேசத் தொடங்கின. தாரா ஒரு நொடி அவனை நேராகப் பார்த்தாள். அவன் பார்வையில் அவளுக்கே தெரிந்த ஒரு அன்பு, பாசம், ஆசை, புரிதல் எல்லாம் கலந்திருந்தது. அந்த நொடி அவள் மனம் எதையோ உடைத்தது போலிருந்தது. அவள் எழுந்து ஜன்னல் அருகில் நின்றாள். வெளியிலிருந்து வெப்பமான காற்று அடித்தது. அந்த காற்று அவளது மெல்லிய கூந்தலை அசைத்தது. ஆர்வின் மெதுவாக எழுந்து அவளருகே வந்தான். அவர்களுக்குள் இடைவெளி சில அங்குலங்கள் மட்டுமே.
அந்தச் சில நொடிகளில் தாரா தன் மனதோடு போராடினாள். இது தவறு. ஆனாலும் ஏன் இதை நான் தடுக்க முடியவில்லை? அவள் கண்களில் கண்ணீர் ஒளிர்ந்தது. ஆர்வின் மெதுவாக அவளது கையை பிடித்தான். அந்தத் தொடுதல் வெப்பமான காற்றை விட சூடானது. அவளது உடலிலும் உள்ளத்திலும் ஏதோ உடைந்தது. அந்த நொடி தாரா தன் வாழ்நாளில் எப்போதும் மறக்க முடியாதது. அந்த தொட்டலில் அவள் ஒரே நேரத்தில் குற்ற உணர்வையும் ஆழ்ந்த பாசத்தையும் உணர்ந்தாள். அவளது உள்ளத்தில் மலர்ந்த ஆசை நிழலில் மலர்ந்த ஒரு பூ போல அழகானதும் ஆபத்தானதுமானது. அந்த நாள் முடிவில் அவள் கண்ணாடி முன் நின்று தன்னையே பார்த்தாள். முகத்தில் பாவம், பாசம், பயம் எல்லாம் கலந்திருந்தது. நான் என்ன இப்படி தவறு பண்ணிட்டேன் என்று தன் வாயில் சொன்னாள். ஆனால் அவள் உள்ளம் அமைதியாக இருந்தது. எரியும் வெப்பம் போலத்தான், ஆனால் அதன் மத்தியில் ஒரு இனிமையான வலி இருந்தது. அந்த இரவு தாரா தன் வாழ்க்கையின் திருப்பு முனையை கடந்துவிட்டாள் என்பதை அறியவில்லை. அந்த நிழலில் மலர்ந்த ஆசை இப்போது அவளின் வாழ்வை முழுவதும் பிடித்துக் கொண்டிருந்தது. அத்தியாயம் நான்கு. மதுரையின் வெப்பம் தணிவதில்லை. காலையில் எழுந்தவுடனே தாராவுக்கு கண்ணில் பட்டது வீட்டின் சுவர் மூலையில் சாய்ந்திருந்த ரகுலின் பை. அவன் முகம் கல்லைப் போல அமைதியாக இருந்தது. ஒரு வார்த்தையுமே அவன் அவளிடம் பேசவில்லை. அவள் அறியாமல் நடந்த தவறு ஒன்று இனி மறைத்து வைக்க முடியாத ஒன்று ஆகிவிட்டது. அந்த ஒரு நாள் அவளது வாழ்க்கையை பிளந்துவிட்டது. அந்த சம்பவம் நடந்து சில நாட்கள் கழிந்திருந்தது. தாரா, ஆர்வின் இருவரும் பேசாமல் இருந்தார்கள். மெசேஜும் இல்லை, அழைப்பும் இல்லை. ஆனால் மனம் அமைதி பெறவில்லை. அவள் அன்றாட வேலைகளைச் செய்து கொண்டிருந்தாலும் அந்த நினைவு அவளை விட்டுப் போகவில்லை. ஒரு நாள் ரகுல் வழக்கத்தைக் காட்டிலும் சீக்கிரம் வீடு திரும்பினார். வெப்பத்தில் சோர்ந்திருந்தார். ஆனால் முகத்தில் ஒரு வேறு வகையான நெருப்பு. தாரா உணவு பரிமாறிக் கொண்டிருந்தாள். அவன் நாற்காலியில் அமர்ந்தபடி அவளை நேராகப் பார்த்தான். தாரா! அவள் சற்று பயந்து திரும்பினாள். ஆம். அவனது குரலில் உறைந்த கோபம் இருந்தது. உனக்கு என்னிடம் ஏதும் சொல்லிக்கொள்ள வேண்டியதுண்டா? அவள் நெஞ்சு துடித்தது. என்ன விஷயம் என்று இயல்பாகச் சொல்வதற்கு முயன்றாள். அவன் தொலைபேசியை மேஜையில் போட்டான். திரையில் இருந்தது தாராவும் ஆர்வினும் வீட்டின் வாசலில் நின்றிருந்த ஒரு புகைப்படம் மற்றும் அவனுக்கு அனுப்பிய பல மெசேஜ்கள். இதுக்கு என்ன விளக்கம்? தாரா திடீரென குளிர்ந்து போனாள். வெப்பமான காற்றும் அந்த நொடியில் அவளுக்கு உறைந்த காற்றாகத் தோன்றியது. அது பழைய நண்பன்தான் ரகுல். எது? பழைய நண்பனா? அவன் சிரிப்பில் வலி இருந்தது. அப்படி நண்பர்கள் வீட்டு உள்ள வரணுமா? பக்கத்துக்காரங்க எல்லாம் இதை பற்றி பேசுறாங்க. அவளது கண்களில் நீர் பொங்கியது. நான் தவறு செய்தேன் ரகுல். ஆனா அது. அவன் குரல் திடீரென வெடித்தது. தவறு? உனக்கு இதெல்லாம் தேவையா? நான் உனக்காக, நம் குடும்பத்திற்காக எத்தனை வேலை, எத்தனை பொறுப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு பதிலா இதா? அவன் சொற்கள் கத்தி போல அவளது உள்ளத்தை வெட்டின. அவள் கண்ணீர் வழிந்தபடியே நின்றாள். அவன் பையை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். அந்த கதவு மூடிய ஒலி தாராவுக்கு வாழ்க்கையின் முடிவாய் தோன்றியது. அடுத்த சில நாட்கள் தாரா தனிமையில் மூழ்கினாள். ரகுல் திரும்பவில்லை. ஆர்வினின் தொலைபேசி முடங்கியது. வெளியே வெப்பம் அதிகரிக்க அவள் உள்ளத்தில் ஒரு குளிர்ந்த வெறுமை மட்டுமே இருந்தது. அவள் பக்கத்து வீட்டுக்காரி சுமிதா ஒரு நாள் வந்து, தாரா, ரகுல் இரண்டு நாட்கள் ஆகிவிட்டதாம், மதுரையிலிருந்து போய்விட்டாராம் என்று கேட்டபோது அவளது குரல் உடைந்தது. என் தவறு சுமிதா, என் வாழ்க்கை ஒரு தவறான முடிவுக்குப் போயிட்டது. அவள் ஜன்னல் அருகில் நின்று வெளியில் பார்த்தாள். வெப்பமான மாலை ஒளி வெண்மையாக பரவியிருந்தது. அந்த வெப்பத்தில் அவளுக்கு ஒரு நினைவு. ஆர்வின் சிரிப்பு, அவனது கையை பிடித்த நொடி மனதை தீயில் எரிப்பது போல் இருந்தது. அந்த ஆசை ஒரு நிழல் போல அவளை கவர்ந்தது. ஆனால் அந்த நிழல் இப்போது அவளது வாழ்க்கையை முழுமையாக மூடியது. ஒரு மாலை அவள் ஆர்வினை அழைத்தாள். பலமுறை முயற்சித்த பிறகு அவன் எடுத்தான். தாரா! அவள் குரல் நடுங்கியது. ரகுல் என்னை விட்டு போயிட்டான். அந்த பக்கம் சில நொடிகள் அமைதி. பிறகு ஆர்வின் மெதுவாக, மன்னிச்சிடு தாரா, நான் உன் வாழ்க்கையை இப்படி தள்ளி இருக்கக்கூடாது. நாம இருவருமே வழி தவறிட்டோம். அவளது கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனா நீ எனக்கு தந்த அந்த ஒரு நொடி, அது என் வாழ்நாளிலேயே ஒரே உண்மை. ஆர்வின் நெடுநேரம் அமைதியாக இருந்தான். பிறகு, உண்மைக்கு விலை இருக்கும் தாரா, அந்த விலையை நீ இப்போ அனுபவிக்கிற. அந்த வாக்கியம் அவளது மனதை உடைத்தது. இரவு தாரா தனியாக இருந்தாள். வீட்டின் வெளிச்சம் மங்கி இருந்தது. அவள் தன் திருமணப் புகைப்படத்தை எடுத்துப் பார்த்தாள். சிரிப்புகள், கனவுகள், நம்பிக்கைகள் இப்போது வெறும் புகைப்படம் மட்டுமே. அவள் தன்னைத்தானே கேட்டாள், ஒரு சிறிய பாசத்துக்காக நான் எவ்வளவு இழந்தேன்? வெப்பமான இரவில் அவள் கண்களில் நீர் வழிந்தது. ஆனால் உள்ளம் குளிரவில்லை. அந்த உணர்வின் விலை அவளது வாழ்க்கையே ஆனது.
அத்தியாயம் ஐந்து. மதுரையின் வெப்பம் இன்னும் அதே போலத்தான் இருந்தது. ஆனால் தாராவின் உள்ளத்தில் அந்த வெப்பம் இப்போது இல்லை. அது முழுவதும் குளிர்ந்திருந்தது. உயிரில்லாத அமைதியில் மூழ்கிய ஒரு உடம்பைப் போல. ரகுல் சென்று மூன்று மாதங்களாகிவிட்டது. அவனிடமிருந்து எந்தச் செய்தியும் இல்லை. அவள் தாய் வந்திருந்து சில நாட்கள் பார்த்து கொண்டு சென்று விட்டார்.
நீ மாறிட்ட தாரா, உன் முகத்தில் உயிரே தெரியல என்று சொன்னபோது தாரா சிரிக்க முயன்றாள். ஆனால் அந்த சிரிப்பே காய்ந்த பூ போல விழுந்தது. அவள் இப்போது தினமும் ஒரு பழக்கம் வைத்துக் கொண்டிருந்தாள். காலை எழுந்ததும் ஜன்னல் அருகில் நின்று வெளியில் பார்க்கும் பழக்கம். அந்த வெளிச்சம், அந்த வெப்பமான கதிரவன் எல்லாம் முன்பைப் போலத்தான் இருந்தது. ஆனால் தன் மனதில் அது இனி சூரியன் அல்ல, ஒரு நினைவு. ஆர்வின் கடைசியாக பேசியது அந்த இரவுதான். அதற்குப் பிறகு அவன் கூட காணாமல் போனான். அவள் எத்தனை முறை அவனை அழைத்தாலும் இந்த நம்பர் இயங்கவில்லை என்ற குரல் மட்டும். அந்த ஒலி அவள் மனதிலும் ஒலித்தது. இனி யாரும் வரமாட்டார்கள். ஒரு நாள் அவள் பழைய புகைப்படங்களை எடுத்துப் பார்த்தாள். அதில் பள்ளிக்காலத்தில் ஆர்வின் பக்கத்தில் நின்று சிரிக்கும் தாரா. முகத்தில் இளமை, கனவு, உயிர். அவள் அதை விரலால் மெதுவாகத் தொட்டாள். நான் அந்த தாராவாக இருக்க முடியாதா என்று மனதிற்குள் கேட்டாள். ஆனால் பதில் ஏதுமில்லை. வெப்பமான காற்று மட்டும் ஜன்னல் வழியாக வந்து அந்த புகைப்படத்தின் மூலையில் மிதந்தது. அந்த மாலை அவள் வெளியே நடந்தாள். கிராமத்தின் வழிகள் வெப்பத்தால் எரிந்திருந்தன. ஆனால் மக்கள் வழக்கம் போல வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். யாருக்கும் தாரா இப்போது முக்கியமில்லை. ஒரு சிறிய தேநீர் கடையில் அமர்ந்தாள். அருகில் சில பெண்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த ரகுல் வீட்டை விட்டு போயிட்டானாம். அவன் மனைவி தப்பா நடந்தாளாம். தாரா தலையை தாழ்த்தினாள். அவளது காதில் அந்தச் சொற்கள் ஒவ்வொன்றும் கத்தி போல குத்தின. அந்த வார்த்தைக்கு அவளால் எந்த விளக்கம் சொல்ல முடியாது. அந்த இரவு அவள் வீட்டுக்குள் வந்து மின்சார விளக்கை அணைத்தாள். இருள் மட்டும். அவள் தன் படுக்கையில் அமர்ந்தாள். கையில் ஒரு சிறிய நோட்டு. அதில் அவள் எழுதத் தொடங்கினாள். நான் எப்போதுமே பாசத்தை தேடியவள். அது தவறா? பாசம் கேட்பது பாவமா? என்னை புரிந்து கொள்கிற ஒருவரை எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு எனது வாழ்நாளையே எரித்துவிட்டது. ஆர்வின், நீ எனக்கு கொடுத்த அன்பு உண்மையா கனவா என்று தெரியவில்லை. ஆனாலும் அந்த நொடி, அந்த ஒரு நொடிதான் என் வாழ்நாளின் அர்த்தம். இப்போது நான் சொல்லக்கூடியது ஒன்றே, பாசம் இல்லாமல் வாழ்வது மரணத்தைக் காட்டிலும் வலிதான். அவள் நோட்டை மூடினாள். மேஜையின் மீது வைத்தாள். வெளியில் சூரியன் மறைந்திருந்தான். வெப்பமான வானம் இருளில் கரைந்தது. அவள் ஜன்னல் வழியாக பார்த்தாள். வெப்பமான காற்று இன்னும் அடித்துக்கொண்டே இருந்தது. அவள் மெதுவாக ஒரு சிரிப்புடன் சொன்னாள், நான் இப்போ அமைதியா இருக்கணும். அடுத்த நாள் காலை கிராமத்தில் உள்ள மக்கள் அவளது வீட்டு வாசல் திறந்திருப்பதை பார்த்தார்கள். அவள் அமைதியாக படுத்திருந்தாள். முகத்தில் ஒரு சிறிய சிரிப்பு. அவளது கையில் அந்த நோட்டு. ஆம், அவள் இறந்துவிட்டாள். அந்த வீட்டின் வெளியே வெப்பமான கதிரவன் மெதுவாக எழுந்தான். மதுரையின் காற்று அமைதியாக இருந்தது. தாராவின் வாழ்க்கை முடிந்தது. ஆனால் அவளது உணர்வு அந்த வெப்பமான காற்றில் இன்னும் பரவியிருந்தது.